Hi friends, idhayamserial 12th February எபிசோடில் பார்ட் 2ல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஆண்டாள் உள்ளே வராங்க. உள்ளே வந்தவுடனே எங்கள் தர்மலிங்கம் நடிக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு நடிப்புன்னு தெரியாதனால அவங்க பாட்டுக்கு அப்பா என்னப்பா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் மாப்பிள்ளை வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி இப்போ பாரு உங்கள் அம்மா தாலியை கட்டி என் மூஞ்சில் விசிறி அடிச்சுட்டு போயிட்டா, எல்லாத்துக்கும் காரணம் மாப்பிள்ளை தான் அப்படிங்கிறாங்க. அழகர் எதுவுமே சொல்லலை, பேசாமல் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ உடனே திருப்பி ஆண்டாள் ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் என்னடா பிரச்சனை உனக்கு, நான் தான் எல்லாமே எதுவுமே வேண்டாம், நம்ம தான் எல்லாத்தையும் விட்டுட்டு போகலாம், நம்ம ஊருக்கு போயிடலாம் நான் தான் சொல்லிட்டேன்ல, ஒரு 2 நாள் சும்மா இருக்க முடியாதா உன்னால், எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அப்பாவே தான் சொல்லிட்டு இருக்க, அப்பா தப்பு பண்ணினாரு தான், அதுக்காக சும்மா சும்மா அவர் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா அப்படிங்கிறாரு. உடனே வந்து தர்மலிங்கத்தை பார்த்து அப்பா நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரிம்மா சரிம்மா அப்படின்ட்டு அவரு போயிடுறாரு. உடனே வந்து இவங்க அழகரை பார்த்து சொல்கிறாங்க, ஏண்டா ஒரு 2 நாள் சும்மா இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே அழகர் வந்து ஏய் நீ நல்லவதாண்டி, ஆனால் கொஞ்சம் கூட உனக்கு மூளையே இல்லை, உங்கள் அப்பா சொல்கிறதெல்லாம் நீ நம்புற, சரி என்னமோ பண்ணு, ஒரு நாள் உனக்கு புரியும் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த வீட்டில் ஆதி உட்காந்து யோசிச்சுட்ருக்காரு. தமிழ் அழுதது, அது வந்து ரொம்ப வருத்தப்படுறாளே, இப்படியாவது நம்ம வந்து இந்த முடிவை ப்ரொசீட் பண்ணிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்போ அவரோட உள் மனசில் அவரே சொல்கிறாரு, எல்லாம் வேண்டாம் தானே முடிவு பண்ணி போகிற, ஆனால் ஏன் இப்போ திடீர்னு திருப்பி யோசிக்கிற அப்படின்னு அவரே பேசிக்கிறாரு. அப்புறம் உடனே வந்து சரி ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சு தான் பாரு ஆதி, ஏன் இந்த மன்னிப்பு நீ கொடுக்க வந்து மறுக்கிற, யோசிச்சுக்கோ ஆதி, இந்த முடிவு கரெக்டு தானா அப்படின்னு சொல்லி அவரோட மனசாட்சியோட அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போதே தர்மலிங்கம் அங்கே ஃபோன் பண்ணிடுறாரு. தர்மலிங்கம் ஃபோன் பண்ண உடனே அவர் வந்து இவன் வேற ஒருத்தன் நேர காலம் தெரியாமல் கால் பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்ட்டு என்னையா அப்படின்னு கேட்டோடனே அவர் வந்து உங்கள் அம்மா வந்து செத்துட்டாங்கன்னு உனக்கு தெரியும், பாரதியாலன்னு தெரியும், ஆனால் அவங்களுக்குள்ள என்ன சண்டை நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா, அப்போ பாரதி என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா, அதை வந்து லைவான வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அந்த வீடியோவை அனுப்புகிறேன், நீ நல்லா பார்த்து சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிடுறாரு. சாகுடா அப்படின்ட்டு அமுச்சிடுறாரு. அதை வேறு இப்போ ஆதி வந்து ஏற்கனவே இப்படி யோசிச்சுட்டு இருக்காரு, முன்னசை மாற்றிக்கலாமான்ட்டு இந்த வீடியோ வேறு அந்த சமயத்தில் வந்து சேருது. அதில் பாரதி கண்ணப்பனான்னு திட்டுறதெல்லாம் பார்த்துடுறாரு. ஸோ எங்கள் அம்மா இவ்வளோ மரியாதை குறைவாக பேசிட்டாங்க, அதில் தான் மனசு உடைஞ்சு அம்மா இப்படி பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஆதி புரிஞ்சுக்கிட்டு, சாரி பாரதி, இதுக்கு மேலே என்னால் உங்களை மன்னிக்க முடியாது, நான் என் முடிவுப்படி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. அவர் கரெக்டாக வாசலில் கிளம்பும்போது தமிழும் பாரதியும் வந்துடுறாங்க. வந்தவுடனே என்ன ஆதி நைட்டு தானே போகிறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, மீட்டிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் கிளம்புறேன், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. உடனே பை சொல்கிறாங்க. அவருக்கு ஒரு மாதிரி ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது, பார்த்து போயிட்டு வாங்க ஆதி, அப்பா பார்த்துப்பா அப்படிங்கிறா தமிழ். இதெல்லாம் கேட்கும்போது அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரையும் பார்க்காமயே வண்டி எடுத்துடுறாரு. ஆனால் அவருக்கு ஸ்டார்ட் பண்ணவே மனசு இல்லை. அப்படியே ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் பாறாரு. கண்ணாடியில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறாரு. பார்த்த உடனே திருப்பி மனசு ரொம்ப கஷ்டமாகி இறங்கி வந்து தமிழை வந்து கட்டிக்கிறாரு. கட்டிக்கிட்டு போயிட்டு வரேன் தமிழ், சாரி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஓகேப்பா, நீங்கள் தான் 2 நாளில் வந்துடுவீங்களே, போயிட்டு வாங்கப்பா, பத்திரமா போயிட்டு வாங்கப்பா, ஆல் the பெஸ்ட்ப்பா மீட்டிங்க்கு அப்படின்லாம் சொல்லி தமிழும் அமுச்சு வச்சிடுறா. அவர் ரொம்ப வருத்தத்தோடு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் ரெண்டு பேரும் சாதாரணமாக பை சொல்லிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து தர்மலிங்கம் இன்னும் ஓயாமல் யாரை எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ உடனே வந்து ஆண்டாள் வராங்க. ஆண்டாள் வந்துட்டு, என்னப்பா நீ எதுவும் யோசிக்காத, நாளை காலையில் கடை திறப்பு விழா இருக்குது, நீ கண்டிப்பாக வந்துருப்பா, எல்லாமே மாறிடும், இனிமேல் அழகரும் ஆதியும் உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கப்பா, நான் எல்லார்கிட்டையும் பேசிட்டேன், எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாரும் புது வாழ்க்கை வாழலாம்னு சொல்லிட்டோம், அதனால இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், சரிப்பா தூங்கு, நாளை காலையில் போய் கடை திறப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவர் உடனே வந்து, இத்தனை நாள் பண்ணதுக்கெலாம் ஏதாவது நான் திருப்பி செய்ய வேண்டாமா, இனிமேல் செய்ய மாட்டாங்க ஓகே, பட் நான் சும்மா விட மாட்டேன் உங்கள் யாரையும் அப்படின்னு சொல்லிட்டு கடை திறப்பில் ஆளை வச்சு எல்லாரையும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. யாரோ ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் வந்து தலைக்கு இவ்வளோ ரூபா தரேன், தலைக்கு 2 லட்சம் தரேன், யாரெல்லாம் போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா, அவங்க ஒய்ஃபு, அவங்களோட சின்ன பொண்ணு, அழகர், அப்புறம் பாரதியையும் அந்த தமிழையும் எதுவும் செய்ய வேணாம் இப்போதைக்கு, சென்னையிலேருந்து வந்த பொண்ணையும் அந்த அவளோட பொண்ணையும், பட் ஆனால் வழியில் குறுக்க வந்தாங்கன்னா அவங்களையும் போட்டுரு, ஸோ தலைக்கு 2 லட்சம், அழகரோட தலைக்கு மட்டும் 4 லட்சம் 5 லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்குறேன்டா, எல்லாரையும் மொத்தமாக போட்டு தள்ளிடுறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதோட 12th பிப்ரவரியோட பார்ட் 2வும் முடியுது. ஸோ idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.